அதுக்கு ராமுக்கு.
ம்.
ரிஜெக்டட் கல்யாணம். கேமே இங்க இங்க வச்சுட்டு உக்காந்து இருக்கிறேன்.
<laughs>
நான் இந்த பக்கம் பார்த்துன்னு இருக்கேன்.
ஹாய் எம்எம், welcome. Like போட்டிருப்பா.
Priya.
Thank you so much like போட்டவருக்கு.
பார். என்னாச்சு? யாரு? யார்கிட்ட யாரு கூடமா சண்டை?
யாரும்மா?
இந்த மணியா? எந்த மணிமா அது? அந்த பெல்லு மணி மட்டும் இருக்கு, பெல்ல காணாமே.
அத முன்னாடி ஒரு பேர் போட்டுதானே. ஆ, எந்த மணி அது? Thank you so much brother. நன்றி நன்றி நன்றி.
அதே வேலைதாம்மா அந்த ராமுக்கு. ஆயாவா?
அப்படியாடா கந்தம், என்ன பேரோட மூணு எட்டு போட்டுக்கடா கம்மநாட்டி. போடா போய் வேற ஐடியில் வாடா போடா, போய் தூங்குடா போடா, வேற லைவ் போய் பாடுறா போடா, போறான் தான்.
ஆயாவை ரூட் விடுறது தான் வேலைம்மா அந்த ராமுக்கு. டைவர்ஸ் அவங்கள பண்ணல, உன்னை தான் பண்ணணும்.
எல்லாருக்கும் ஹாய் சொல்ற பட்டு. ஹாய் ஹலோ ஹலோங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஐடியா ஃபாலோ பண்ணுங்க சொல்லு.
லைக் போடுங்க. டைம் எந்த இங்க?
ஆ
டைம் சொல்லு.
இருந்துக்குமா?
எந்தக்குன்னு அடங்க தேவை.
ஓ மூணு நிமிஷம் வந்து.
ఇప్పుడు చెప్పు.
ஆ డాడీ జరుపు వెనక
ఇప్పుడు చెప్పినా ఎవరినో తిడతారు దాంట్లో, దానికి தானே சொல்லுவாங்க.
సన్నీ
ஆ. కావాలనే వచ్చే చెడ్డ ఎనాలే వాళ్ళకి.
ராம்.
சரி చెప్పు.
ராம், இன்னைக்கு என்ன டேட்டு தெரியுமா உனக்கு?
இன்னைக்கு அக்கா பிறந்த நாள் ராம்.
ராம் போன வருஷம் மூணு மாசமா டெய்லி விஷ் பண்ணிட்டு இருந்தான். மூணு மாசம்.
ம் ம்.
இன்னைக்கு பயபுள்ள மறந்துருக்கு. ஆனா இவ்வளவு நேரம் இருக்க மாட்டேது லைவ்ல. ஏய் டேடுமா ஜருப்புமா.
அம்பாடி. பிரியா அக்கா பிறந்த நாள்மா இன்னைக்கு.
ஆகஸ்ட் ரெண்டு. சரி பிரதர். இப்போ ஒன்று ஆகுது, ஆகஸ்ட் ரெண்டு சொன்னேன்.
அம்சவல்லி அக்காவுக்கு பிறந்த நாள்மா.
Thank you so மச்சுங்க. ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணிட்டார். Thank you Sachin Kannan, thank you so much. அட அண்ணன் ஒரு டீ சொல்லுங்க. அவரும் விஷ் பண்ணியிருக்காரு. Thank you so much.
Thank you thank you எல்லாருக்கும் thanks.
Thank you seven, thank you so much. இங்கே யார் விஷ் பண்ணியிருக்கா? Thank you Ram. K seven hi. Thank you so much Singam brother, thank you so much. Hi Tamil.
வாங்க. அதோ அம்சு விஷ் பண்ணிட்டாங்க.
Thank you அம்சவலிமா, thank you. A three sixty.
A jar, அக்காவுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு விஷ் பண்ணு.
ஆ.
நீ முதல்ல பண்ணு, அப்பதான் வந்து சரிப்பட்டு வரும்.
கிஃப்ட் எதுவும் இல்லை brother, no gift. Thank you Sachin brother, thank you so much.
ஜாரு அங்க பாரு, ஜாரு பாரு.
இங்கே பாரு.
இது.